Audio Jungle.
Good morning students, welcome to Chennai IAS Academy. நம்மளுடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஷன்ல டுடே நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து யூனிட் 9ஓட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். இப்போ யூனிட் 9உம் யூனிட் 8உம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆட் பண்ண சிலபஸ் தான். ஆனால் யூனிட் 8 பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து குரூப் 4 படிச்சிருந்தீங்கன்னா அந்த தமிழ் சப்ஜெக்ட் சார்ந்தா ரிலேட்டடாக இருக்க போகுது. ஆனால் யூனிட் 9 மட்டும் தான் பார்த்தீங்கன்னா புதுசாகவே நம்ம படிக்கிறது தமிழ்நாட்டுடைய நிர்வாகம் சம்பந்தமானது, நிர்வாகம் சம்பந்தமான ஸ்கீம்ஸு, தமிழ்நாட்டுடைய இ கவர்னன்ஸ், அதுக்கப்புறம் தமிழ்நாடு சார்ந்த என்ன இண்டெக்ஸ் எல்லாம் வெளியிடுது, இது சார்ந்தா இந்த யூனிட் 9ல இருக்கும். அப்போ இந்த யூனிட் 9ங்கிறது ஒரு புது சப்ஜெக்டாக தான் நம்ம பியூர்லி எல்லாருமே புது சப்ஜெக்டாக தான் படிச்சிருக்கோம். குரூப் 1ஆ இருந்தாலும் சரி, நம்ம அடுத்து வர நம்ம போகிற அப்கமிங் எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே. அப்போ அதோடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் தான் அப்டேட் சிலபஸ், அதனால இந்த வருஷம் கேட்கப்பட்ட வினாக்கள் மட்டுமே தான் இது இடம்பெற்றிருக்கும். மற்ற சப்ஜெக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வருடங்கள்ல கேட்கப்பட்ட வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இது வந்து இந்த வருடங்கள் அப்டேட் சிலபஸ்க்கு அப்புறம் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாடு சமூக நல வாரியத்துடன் தொடர்புடைய பின்வரும் நோக்கங்களில் எது உண்மையானது? அப்போ சமூக நல வாரியம் அது சம்பந்தமா கேட்கிறாங்க, எது உண்மையானது அதை அவனு கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மாநிலத்தில் உள்ள தன்னார்வ நிறுவனங்கள் மூலம் வறுமை கோட்டுக்கு கீழே வாடும் மக்களின் மேம்பாடு. அப்போ வறுமை கோட்டுக்கு பிலோ பாவர்ட்டி லைன் சொல்றோம்ல, அவங்களுக்கு கீழே அந்த மக்களுடைய மேம்பாட்டுக்காக பாடுபடுவது என்னது? சமூக நல வாரியம். அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். நெக்ஸ்ட், அரசு சாரா சமூக நல அமைப்புகளை ஊக்குவித்தல். அப்போ என்ஜிஓன்னு சொல்றோமா, அரசு சாரா சமூக நல அமைப்புகள் என்ஜிஓக்கள். அப்ப அந்த என்ஜிஓக்களை வந்து ஊக்குவிக்கணும். ஏன்னா என்ஜிஓக்கள் தான் வந்து ரியல் ஃபீல்ட்லேயே போய் ஒர்க் பண்றவங்க, அரசு வந்து அவ்வளவு ஃபீல்ட்ல போய் ஒர்க் பண்ண போறது கிடையாது. அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, சிறந்த தரம் மற்றும் சேவைகளின் தரத்திற்காக தன்னார்வ நிறுவனங்களுக்கு தொழில்நுட்பம் மற்றும் நிதி உதவிகளை, அதான் முக்கியம். தொழில்நுட்ப டெக்னாலஜியும் வழங்கணுமா, நிதி ஃபண்டையும் வழங்கணுமா, அதான் சொல்றாங்க. அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். கடைசி ஸ்டேட்மெண்ட் பாருங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான சமத்துவத்திற்காக பாடுபடுவது, இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் ராங் தான். அப்போ முதல் மூணு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கரெக்ட். அப்போ ஆப்ஷன் டி, ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி, 1 2 3 ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் கரெக்ட். செகண்ட் கொஸ்டின், 1953 நிறுவப்பட்ட முதல் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் ஆணையத்தின் பெயரை குறிப்பிடவும். இப்போ பிற்படுத்தப்பட்ட வகுப்புனா பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் அப்படிங்கிறாங்க. நமக்கு தெரியும் இந்தியாவுல ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் கொடுக்கறதுக்காக ஒவ்வொரு கம்யூனிட்டியா பேக்வேர்டு, அதுக்கப்புறம் SC, scheduled caste, scheduled tribes, அப்போ எந்த கேட்டகரியும் சேராதவங்க அதர் கேஸ்ட், அதாவது ஜென்ரல் கேட்டகரிங்கிற மாதிரி சொல்றோம். அப்போ இந்த கேட்டகரிக்காக எதுக்காக ஒரு ஆணையம் இருக்காங்கன்னா அவங்களுடைய மேம்பாட்டிற்காக. அப்போ பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளுடைய ஆணையத்தோட பெயரை குறிப்பிடும் 1953. அப்போ 1953 தான் இந்தியாவுலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வரப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஆணையம் தான் எனது முதல் பிற்படுத்தப்பட்ட ஆணையம். அப்போ அது என்னது? ஆப்ஷன் பி இருக்கு பாருங்க, காக்கா கலேகர் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் தான். இந்த காக்கா கலேகர் ஒரு நபர் தான், அந்த நபர் தான் இந்த ஆணையத்துடைய தலைவர். அதனால ஆணையத்துக்கு என்னது காக்கா கலேகர் ஆணையம் சொல்றாங்க.
அப்ப இரண்டாவது பிற்படுத்தப்பட்ட ஆணையம் அப்படின்னு கேட்டா இதுதான் மண்டல் கமிஷன். என்னது? மண்டல் கமிஷன், மண்டல் ஆணையம் அப்படிங்கிறாங்க. இது எப்போ நியமிக்கப்பட்டது? அது 1953. இது 1979 நியமிக்கப்பட்டது. 1979 நியமிக்கப்பட்டு 1980 வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருப்பாங்க. எது? மண்டல் கமிஷன். 1980 ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருப்பாங்க. இந்த மண்டல் கமிஷனோட அடிப்படையில் தான் 1992 எப்படி 1992 இந்தியாவுல வந்து அந்த ரிசர்வேஷன் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து PV Narasimha Rao தான் என்ன பண்ணிருப்பாரு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்காக ரிசர்வேஷன் வேலை வாய்ப்பிலையும் கல்வியிலையும் இடஒதுக்கீடு அமல்படுத்தியிருப்பார். இது வந்து நேஷனல் லெவல்ல பிற்படுத்தப்பட்ட ஆணையம். தமிழ்நாடு லெவல்ல பிற்படுத்தப்பட்ட ஆணையம் அப்படி பார்க்கும்போது தமிழ்நாடு லெவல்ல ஃபர்ஸ்ட் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் அப்படி பார்த்தீங்கன்னா சட்டநாதன். அதான் என்னது? தமிழ்நாட்டுடைய முதல் பிற்படுத்தப்பட்ட ஆணையமாக அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் முதல் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் எதுங்கிறதா இதுதான் சட்டநாதன் கமிஷன், சட்டநாதன் ஆணையம். எப்போ இருக்கிறது? நம்மளுடைய முன்னாள் சிஎம் கருணாநிதி அவர்களால் 1971 நியமிக்கப்பட்டது. முதல் பிற்படுத்தப்பட்ட 1971 கருணாநிதி அவர்களால் சட்டநாதன் ஆணையம் முதல் பிற்படுத்தப்பட்ட ஆணையம். அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆப்ஷன் பி காக்கா கலேகர் ஆணையம் 1953 இந்தியாவிலேயே முதல் பிற்படுத்தப்பட்ட ஆணையம். நெக்ஸ்ட், பின்வரும் கூற்றுகளில் தொட்டில் குழந்தை திட்டத்தின் நோக்கம். அப்போ யூனிட் 9 பொறுத்த வரைக்கும் ஸ்கீம்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸ்கீம்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய கொஸ்டின்ஸ் அதெல்லாம் கவர் ஆகுற மாதிரி கேட்கிறாங்க. அப்போ அந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய நோக்கம் அல்லாதது எதுன்னு கேட்கிறாங்க. நோக்கம் அல்லாதது, நோக்கம் எதுன்னு கேட்கிறாங்க, நோக்கம் அல்லாதது எவை அப்படின்னு கேட்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, குடும்ப கட்டுப்பாடு முறையை உறுதி செய்வது, அதுதான் அது நோக்கம் அல்லாதது. ஃபர்ஸ்ட் கொஸ்டினே நமக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நமக்கு நோக்கம் அல்லாதான் வந்துச்சு. அப்போ தொட்டில் குழந்தை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேற என்ன அது சார்ந்த நம்ம ஃபேக்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டது? 1992 முன்னாள் முதல்வர் ஜே ஜெயலலிதா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1992 முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா தொட்டில் குழந்தை. இப்போ எதுக்காக இந்த தொட்டில் குழந்தை அப்படின்னு பாக்குறப்போ, யாருக்கெல்லாம் வந்து பெற்றோர்களால் குழந்தை வளர்க்க முடியலையோ அந்த குழந்தைகளை வந்து அரசு மருத்துவமனைகள்லையோ அல்லது ஒரு சில பொது அலுவலகங்கள் அருகில வந்து ஒரு தொட்டில் வச்சிருப்பாங்க. குழந்தை இருக்கிற தொட்டில், அந்த தொட்டில வந்து நம்ம வச்சுட்டு போயிடணும். அப்ப என்ன செய்வாங்க, கவர்மெண்டே அந்த குழந்தையை வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குவாங்க. அப்ப அந்த பேர் தான் என்ன தொட்டில் குழந்தை திட்டம். ஆனா இது வந்து தமிழ்நாடு முழுவதுமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல, ஒரு சில இடங்கள்ல மட்டும் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, இது விட கொஸ்டின் இல்லை. ஃபர்ஸ்ட் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னா சேலம். முதன் முறையாக எந்த மாவட்டத்தில் இந்த தொட்டில் குழந்தை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் தான். இப்போ ரீசெண்டா வந்து நிறைய 2011 நிறைய மாவட்டங்களுக்கு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஓகேவா, இது ஆப்ஷன் ஏ தான் இருக்கு. மேற்படி பெண் சிசுக்களை உடைப்பதுதான், குழந்தை பாலின விகிதத்தை அதிகரிப்பதுதான். ஏன் இந்த இது கண்டிப்பா சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல குழந்தை பாலின விகிதம் சைல்டு செக்ஸ் ரேஷியோ அப்படிம்பாங்க, அந்த விகிதம் கம்மியா இருக்குதோ அந்த மாவட்டத்தை இந்த ஸ்கீம் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து கடைசியா பெண் குழந்தைகளோட கல்வி அறிவை அதிகரிப்பது, அதுக்காக தான். ஏன்னா பெண் குழந்தைகள் தான் அதிகமா வளர்க்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கள்ளிப்பால் ஊத்துறதோ இல்லாட்டி சிசுரை கொலை பண்றதோ இந்த மாதிரி நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க. அதனாலதான் இந்த ஸ்கீமே கொண்டு வரப்பட்டது.
நெக்ஸ்ட், சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர் யார்? பாருங்க, நம்மளுடைய யூனிட் 9 சிலபஸ்லேயே பார்த்தீங்கன்னா சமூக மறுமலர்ச்சி இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக்கே கொடுக்குது. இப்போ தமிழ்நாட்டு லெவல்கள்ல நமக்கு சமூக மறுமலர்ச்சி சார்ந்த இயக்கங்கள், அது ஜாதிய சார்ந்த ஜாதிய ஒழிப்பு இயக்கங்களா இருந்தாலும் சரிதான், ரிலிஜன் மதம் சார்ந்த ஒரு ஒழிப்பு இயக்கங்களா இருந்தாலும் சரிதான், மதத்தை மாற்றும், அதாவது என்னது மதத்தை வந்து ஒரு தூய்மைப்படுத்தும் விதமாக ஒரு இயக்கமா இருந்தாலும் சரிதான், எல்லாமே இயக்கங்கள் நம்ம படிச்சுக்கணும். அப்போ இந்த டாபிக்ல சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர் யார்? யார் தான்? நம்ம ராமலிங்க அடிகளார், ஆப்ஷன் டி இருக்கிறது. இந்த ராமலிங்க அடிகளாரை பொறுத்த வரைக்கும் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம்னு உருவாக்கியிருப்பாரு, சமரச வேத சன்மார்க்க சங்கம் உருவாக்கியிருப்பாரு. அதுக்கப்புறம் இவரோட ஸ்டேட்மெண்ட் என்னது? ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அதாவது என்னது, தோண்டு போன அந்த தண்ணி இல்லாம பயிர் இருக்கணும், நெற்பயிர்கள், அதை பார்க்கும்போது அவரும் வாடினேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் தான் இவருக்கு. வேற என்னது, இவர் தான் இவருடைய கோட்பாடு என்ன பார்த்தீங்கன்னா ஜீவ காருண்யம், அதுக்கப்புறம் அருட்பெருஞ்சோதி. இவர் என்ன சொல்றாரு, கடவுள் வந்து நெருப்பு வடிவமானவர், தீ வடிவமானவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. இப்போ சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் ராமலிங்க அடிகளார். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், 1920களில் தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட சாதியினருக்கு பொதுவாக தடை செய்யப்பட்டவை. அப்போ ஜாதிய பாகுபாடு இந்திய அளவில் எல்லா இடங்களையும் காணப்படுகிறது. அதுவும் இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி தமிழ்நாடுகள்ல அதிகமாக காணப்பட்டது. அதான் வந்து நம்ம தமிழ்நாடு இந்த ஹிஸ்டரி இந்த டாபிக்லேயே பார்ப்போம். தமிழ்நாடு சமுதாய வரலாறுலையும் இருக்கும். இந்த மாதிரி யூனிட் 9ல அது சார்ந்த ஒரு சில இயக்கங்கள், அது சார்ந்த ஒரு சில போராட்டங்களை பார்ப்போம். அப்ப அதுல 1920ல தமிழ்நாட்டுல தாழ்த்தப்பட்ட சாதியினர்களுக்காக பொதுவாக தடை செய்யப்பட்டது. எதுதான் தடை செய்யப்பட்டது? ஆப்ஷன் என்ன இருக்கு பாருங்க. குடை பயன்பாடு, இது அம்பர்லா நம்ம யூஸ் பண்றோம்னா குடை பயன்பாடு. அதுக்கப்புறம் காலணி அணிவது, செப்பல் அணிவது, அதுக்கப்புறம் தங்க நகை அணிவது, டர்பன் அணிவது. இதுல வந்து தங்க நகை அணிவது வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மறுக்கப்படவில்லை. ஆனா அந்த மீதி 3 ஆப்ஷனுமே பாத்தீங்கன்னா மறுக்கப்பட்டது, தடை செய்யப்பட்டது. அது குடை யூஸ் பண்றதா இருந்தாலும் சரி, காலணி யூஸ் பண்றதா இருந்தாலும் சரி, டர்பைனை தலப்பாகைன்னு சொல்றோம்ல, ஒரு சில இடங்கள்ல உயர் ஜாதியினரை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா தலப்பாக தான் கட்டியிருப்பாங்க. அப்போ அதெல்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட சாதியினர் வந்து தலப்பா கட்டக்கூடாது, காலணி அணியக்கூடாது, குடை பயன்பாடு கூடாதுங்கிற மாதிரி நிறைய இடங்களை பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம நம்மளுடைய ரியல் படங்கள்லேயே நம்ம பார்த்துருக்கோம். குடை இந்த காலணி பயன்பாடு தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அசுரன் படத்திலே வந்து காமிச்சிருப்பாங்க, அது அழகாக காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி டர்பன் அணியறதையும் பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்த கர்ணன் படங்கள்லேயே பாத்தீங்கன்னா அந்த டர்பன் சார்ந்த ஒரு சில விஷயங்களை வந்து காட்சிகளை பயன்படுத்தியிருப்பாங்க. அப்போ இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து ஏ டி பி, அது ஒரு ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் டி பாருங்க, ஏ அதாவது ஆப்ஷன் மாதிரி இருக்கு, டி ஏ பின்னு இருக்குது. அப்போ இந்த 3 தான் வந்து தடை செய்யப்பட்டது. தங்க நகை அணிவது வந்து தடை செய்யப்படவில்லை. Next sixth question, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் மனித மேம்பாட்டு அட்டவணையில் கடைசி இடம் பெற்றது? அப்ப மனித மேம்பாட்டு அட்டவணைனா நம்மளுடைய சிலபஸ்லேயே ஃபர்ஸ்ட் டாபிக் இருக்கிறது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். அதை பத்தி நம்ம நல்லா படிச்சோம். தமிழ்நாடு லெவல்ல ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் என்ன இடங்கள்ல இருக்கிறது, அதுக்கப்புறம் இந்தியா வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல என்ன இடம் இருக்குது, இந்தியா வந்து மற்ற கண்ட்ரிகளோட என்ன ஒப்பீடு, முதல் 3 மாவட்டம் பொறுத்த வரைக்கும் முதல் 3 இடங்கள்ல என்ன மாவட்டம் இருக்குது, கடைசி 3 இடங்கள்ல என்ன மாவட்டம் இருக்குது, இது எல்லாமே நல்லா பார்க்கணும். அப்போ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் மட்டும் தான் பார்க்கணும், மனித மேம்பாட்டு குறியீடு மட்டும் தான் பார்க்கணுமா அப்படின்னு கிடையாது. அதை சார்ந்திருக்க மற்ற குறியீடு, உணவு பாதுகாப்பு குறியீடு, குழந்தை மேம்பாட்டு குறியீடு, நிறைய குறியீடு இருக்குது. அதை பத்தி நம்ம தனியாக பார்த்துக்கணும். மனித மேம்பாட்டு குறியீடுல கடைசி இடம் வகிக்கும் மாவட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியலூர். அரியலூர் தான் என்னது கடைசி இடம் வகிக்கிறது. அதாவது 32 மாவட்டமா இருந்த சூழ்நிலையில வந்த சென்சஸ் டேட்டா தான் 32 மாவட்டம். இப்போ நமக்கு 38 மாவட்டம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வந்த டேட்டாவின் அடிப்படையில 32வது இடத்துல இருக்கிறது என்னது அரியலூர். அப்போ முதல் இடத்துல என்ன மாவட்டம் இருக்கிறது அப்படி பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல என்ன மாவட்டம் இருக்குது? கன்னியாகுமரி. கன்னியாகுமரி எல்லாமே சதர்ன் ஸ்டேட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா முதல் இடங்கள்ல இருக்கிறது. முதல் 3 இடங்கள். ஒன்னு கன்னியாகுமரி தான் என்னது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல முதல் இடமாக. இரண்டாவது இடமாக எது இருக்கிறது? விருதுநகர். இரண்டாவது இடமாக விருதுநகர் மாவட்டம் இடம்பெற்றிருக்கிறது. மூணாவது இடமாக தூத்துக்குடி. அப்போ முதல் 3 இடங்களையும் கடைசி 3 இடங்களையும் நம்ம கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். கடைசியில நம்ம என்ன பார்த்துட்டோம், ஆப்ஷன் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அரியலூர். முதல் 3 இடத்தை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, அடுத்து இரண்டாவது இடமாக விருதுநகரம், தூத்துக்குடி. அப்போ சதன் மாவட்டங்கள், தெற்கு மாவட்டங்கள் ஃபுல்லாவே முதல் 3 இடங்கள் 4 இடங்களே வந்துடும். தெற்கு வடக்கு மாவட்டங்களா இருக்கிற அரியலூர், விழுப்புரம், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா பின்தங்கிய இடங்கள் தான் காணப்படுகிறது. அப்போ இதெல்லாம் எதை குறிக்கிறது? தெற்கு வந்தா வந்து டெவலப்டா இருக்கிற மாதிரிங்கிற ஒரு சிம்பிள் தான் காமிக்குது. இப்போ ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் இதை யார் வெளியிடுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா UNDP, United நேஷனுடைய டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ங்கிற ஒரு அமைப்பு தான் வெளியிடுகிறது. இப்போ மனித மேம்பாட்டு குறியீடுகளை என்னதான் வந்து ஒரு பேராமீட்டரா வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி, அது ஒரு பேராமீட்டர். வாழ்நாள் எதிர்பார்ப்பு, ஒரு மனிதன் வந்து எவ்வளவு நாள் வந்து வாழ்நாள் வாழ்கிறான், அது ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பேராமீட்டர். கமா வாழ்க்கை தரம், வாழ்க்கை தரம்னா அவனுடைய தலா வருமானம் என்ன, அதை அடிப்படையில் தான் வந்து 3 பேராமீட்டர். இந்த இதன் அடிப்படையில் தான் வந்து இந்த மேம்பாட்டு குறியீடெல்லாம் சிம்பிள் காமிக்கப்படுகிறது, குறியீடு காமிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின் பாருங்க, திருப்பி ஒரு இண்டெக்ஸ் தான் வருது. குழந்தை மேம்பாட்டு குறியீடு, சைல்டு டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறாங்க. குழந்தை மேம்பாட்டு குறியீடை பின்வரும் காரணிகளில் கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. அப்போ இந்த பின்னாடி கொடுக்கிற ஒரு 4 காரணியில வந்து எதெல்லாம் எடுத்துக்கிறதா பேராமீட்டர் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து அதே மாதிரி இதுக்கு எதெல்லாம் வந்து பேராமீட்டர். ஃபர்ஸ்ட் பாருங்க, கல்வி, வருமானம், சுகாதாரம், ஊட்டச்சத்து நிலை. இதுல வந்து ஈஸியா நம்ம ஒரு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம். என்னது? வருமானம். குழந்தை எங்கேயாவது நம்ம வந்து குழந்தைகளை வந்து வருமானத்தின் அடிப்படையில் எங்கேயாவது பிரிக்கிறோமா? பிரிக்க போறதே கிடையாது. வருமானங்கிற ஆப்ஷன் கண்டிப்பா வரப்போறது கிடையாது. கல்வி கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா வந்து குழந்தை வந்து எப்படி படிக்கிறாங்க அதை வச்சுதான் அதை மேம்பாட்டு குறியீடு கிடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுகாதாரம், கண்டிப்பா அவங்க எவ்வளவு ஹெல்த்தியா இருக்கிறாங்க. அடுத்து நியூட்ரிஷன், ஊட்டச்சத்து தான் ஒரு குழந்தைக்கு தேவையானது. அது இல்லைன்னா அவங்க வந்து பின்னாடி வளரும் போது அது அன்ஹெல்த்தியா தான் இருக்குது. அப்போ இந்த 3 குறியீடை வச்சுதான், இந்த 3 காரணிகளை வச்சுதான் குழந்தை மேம்பாட்டு குறியீடு கணக்கிடப்படுகிறது. அப்போ ACD. ஓகேவா? ஆப்ஷன் 1, அதாவது 1 3 4 இருக்கணும். 1 3 4 தான் இருக்கு. Option B, option 1, option B தான் இருக்கிற ஆன்சர். குழந்தை மேம்பாட்டு குறியீடு. நெக்ஸ்ட் டேஷ் சாயில், அதாவது எந்த மண் வகை தமிழ்நாட்டில் நீலகிரியை தவிர மற்ற அனைத்து மாவட்டங்களிலும் காணப்படுகிறது? எந்த மண் வகை? இது வந்து போன குரூப் 1ல கேட்டது ஒரு கான்ட்ரவர்சியல் கொஸ்டின் தான். நிறைய நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா செம்மண் அதுதான் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக காணப்படுகிறது, நீலகிரியில காணப்படுகிறது, அந்த மாதிரி கிடையாது. ஆனா புக்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க என்னதுதான் கரிசல் மண் தான். கரிசல் மண் தான் என்னது தமிழ்நாட்டில் அனைத்து இடங்களும் காணப்படுகிறது, நீலகிரியில காணப்படுவதில்லை. தமிழ்நாடு ஜாகிரபி சிலபஸ்ல பார்த்துக்கணும். தமிழ்நாட்டோட மண் வகை, தமிழ்நாடு எந்த எல்லை பரப்பை பகிர்ந்திருக்கிறது எல்லாம் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட், கீழ் காண்பவர்களுள் யார் டாக்டர் BR அம்பேத்கரை 2 தலைமுறைகளுக்கு முன்பு, BR அம்பேத்கரை 2 தலைமுறை பாருங்க, 2 வருடம் தான் கிடையாது, 2 தலைமுறைகளுக்கு முன்பே எதிர்நோக்கிய அறிவுசார் மனிதர் அப்படி கருதப்படுகிறார். அதாவது BR Ambedkar வந்து நம்மளுடைய இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் இண்டிபெண்டன்ஸ் டைம்ல வந்து என்ன என்ன தோற்றத்து நம்ம எந்த பிம்பத்துல இருந்தாரோ அதுக்கு 2 தலைமுறைக்கு முன்னாடியே வந்து அதே பிம்பத்தின் அதே தோற்றத்துல அதே பிம்பத்துல வந்து யார் இருந்தாங்க, தோற்ற அடிப்படை கிடையாது, அதே அவங்களுடைய செயல் அடிப்படையில, தோற்றம் கிடையாது, செயல் அடிப்படையில, அதன் அடிப்படையில யார் வந்து இருந்தாங்க அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா யாருமே இது கிடையாது. வந்து ஆப்ஷன் ஏ இருக்கிற அயோத்திதாச பண்டிதர். அயோத்திதாச பண்டிதர் பாத்தீங்கன்னா BR அம்பேத்கரை ஒத்தி இருப்பாரு. இப்ப என்னன்னா BR அம்பேத்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உண்மையான பெயர் வந்து அம்பேத்கர் கிடையாது, என்னது பீமாராவ்ங்கிற பெயர் தான். அப்போ அவருடைய ஆசிரியர் பெயர் தான் என்னது அம்பேத்கர், அதை வந்து எடுத்துக்குவார். அதே மாதிரிதான் கைவரும் அயோத்திதாசர் பண்டிதருடைய இயற்பெயர் வந்து காத்தவராயர். அப்போ அவருடைய ஆசிரியர் பெயர் தான் அயோத்திதாசர், அதோடைய பெயரை எடுத்துக்குவார். அதுக்கப்புறம் BR அம்பேத்கரும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக போராடுவாரு, அயோத்திதாச பண்டிதரும் தமிழ்நாடு லெவல்ல தாழ்த்தப்பட்டவர்களுக்காக போராடுவாரு. அதுக்கப்புறம் BR அம்பேத்கரும் பௌத்தத்தை கடைசிய பௌத்தத்தை தழுவாரு, அதே மாதிரி அயோத்திதாச பண்டிதரும் கடைசிய பௌத்த தழுவாரு. அப்போ இந்த ஒத்து அதை போன்று இருப்ப நபர் தான் யாரு, அயோத்திதாச பண்டிதர். மீதி ஆப்ஷன்ல இருக்கிற 2 பேர் பாத்தீங்கன்னா 3 பேருமே பாத்தீங்கன்னா வட இந்தியர்கள் தான். ராஜாராம் மோகன் ராய், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், ஜோதிராவ் பூலே தான். அடுத்து பாருங்க, சிஎம் வந்து 1965 ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்த போது தமிழ்நாட்டில் யார் முதலமைச்சராக இருந்தார்? இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு சதன் மாவட்டங்கள் அதிகமா வந்து அதோட எதிர்ப்பு இருந்தது. அதுவும் தமிழ்நாடுல ரொம்ப தீவிரமாக இருந்தது. அப்போ இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் வந்து நிறைய கட்டங்கள் நடந்தது. அது இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி ஒரு சில இடங்கள்ல ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் நிறைய டைம்ல நடந்தது. அதுல 1965 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது தமிழ்நாட்டில் யார் சிஎம் ஆக இருந்தா அப்படின்னு பாக்குறாங்க, கேட்கிறாங்க, கொஸ்டினா கேட்கிறாங்க. அப்ப யாரும் இருக்கிற கண்டிப்பா ராஜாஜி வாய்ப்பு இல்லை. ஏன்னா ராஜாஜி வந்து 1954 டைம்லேயே பாத்தீங்கன்னா குலக்கல்வி திட்டம், அந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டு அதை வந்து ரிசைன் பண்ண வச்சிருவாங்க. அவர் வந்து கட்சியை விட்டு விலகி போய் தனி கட்சியில ஆரம்பிச்சிருவார், சுதந்திரா கட்சிங்கிற மாதிரி. அப்ப அவர் கண்டிப்பா இருக்க போறது கிடையாது. காமராஜருமே பாத்தீங்கன்னா 1963 அவர் வந்து கே பிளான் அப்படிங்கிற திட்டத்தின் அடிப்படையில அவர் வந்து என்ன பண்ணிடுவாரு, பதவியை ரிசைன் பண்ணிடுவாரு. அப்ப யார் தான் பக்தவச்சலம். 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது சிஎம் இருந்த யாரு? அதுக்கு போக காங்கிரஸ் சார்பா சிஎம் இருந்த கடைசி சிஎம் யார் தான்? பக்தவச்சலம் தான். பக்தவச்சலம் காமராஜருக்கு அப்புறம் பக்தவச்சலம் சிஎம் ஆனாரு. அதோட சரி, காங்கிரஸோட டென்யூர் முடிஞ்சது. அடுத்து 1967 எலெக்ஷன் நடக்குது. 1967 எலெக்ஷனுக்கு அப்புறம் யார் வின் ஆயிட்டாங்க? டிஎம்கே வின் பண்ணிட்டாங்க. டிஎம்கே வின் பண்ணி அண்ணா அவர்கள் வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கப்புறம் கண்டினியூ தான். அதுக்கப்புறம் டிஎம்கே, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே கட்சி உருவாக்கப்பட்டது. டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கே டிஎம்கே மாறி மாறி கட்சி இருந்தது. அதுக்கப்புறம் எந்த காங்கிரஸ் கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கவே இல்லை. அப்போ கடைசி காங்கிரஸ் கட்சியின் கடைசி முதலமைச்சர்னா யார் தான்? தமிழ்நாட்டில் வந்த பக்தவச்சலம் தான். நெக்ஸ்ட் 11, முதன் முதலில் கருத்து படங்களை தமிழ் இதழில் அறிமுகப்படுத்தியவர் யார்? கருத்து படம். என்ன இந்த கருத்து படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்ட்டூன் பிக்சர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா அந்த நம்மளுடைய நாளிதழ்கள்ல சென்டர் பேஜ்ல இல்லாட்டி ஒரு சில பேஜ்ல ஒவ்வொரு நாள் டிஃபர் ஆகும். அந்த இடையில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிக்சர் டயக்ராமேட்டிக்கா வந்து நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏதாவது சித்திர படம் அந்த மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி ஒரு சில படங்கள் இருக்கும். அரசியல் சார்ந்த ஒரு சில கருத்துக்களாக கூட இருக்கலாம். அப்போ இதை வந்து தமிழ் நாளிதழ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் வந்து அறிமுகப்படுத்தினா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சி சுப்பிரமணிய பாரதி அவர்கள் தான் தமிழ் நாளிதழ்கள் அறிமுகம். இப்போ கூட நம்ம கருத்து படங்களை எல்லா நியூஸ் பேப்பர்ல வாங்கலாம். தினத்தந்தி, தினமலர், எல்லா அனைத்து வகை நியூஸ் பேப்பர்களையும் கருத்து படம் கரெக்டா அந்த சென்டர் பேஜ்ல ஒரு மைய பகுதியில இருக்கும். கண்டிப்பா அதை கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட், தந்தை பெரியாரின் ஆதரவுடன் முதலமைச்சர் ஒருவர் இவ்வாறு சவால் விடுத்தார். எப்படி சவால் விடுத்தார் பாருங்க. தந்தை பெரியாருடைய ஆதரவுடன், தந்தை பெரியாருடைய ஆதரவோடு எந்த முதலமைச்சர்? அப்போ என்ன சவால் விடுத்தார் பாருங்க. தாழ்ந்த ஜாதி மருத்துவர் தவறாக ஊசி போடப்பட்டதால், சாரி தவறாக ஊசி போட்டதால் இறந்த ஒரு மனிதரை என்னிடம் காண்பிக்கவும், அல்லது தாழ்ந்த சாதி பொறியாளரால் தகர்ந்து போன ஒரு கட்டிடத்தை என்னிடம் காண்பிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. எந்த சிஎம் எப்படி கேட்டார் அப்படின்னா, நமக்கு அப்ப பெரியார் அப்படின்னு சொன்னாலே அப்போ டிஎம்கே சார்ந்து ஒரு சில சிஎம் தான் கண்ணுக்கு வருவாங்க. அது கருணாநிதியோ அறிஞர் அண்ணாவோ நமக்கு தோணும். ஆனா அது ஆப்ஷன் கிடையாது. ஆப்ஷன் இதுதான், காமராஜர் அவர்கள் தான். என்னதான் வந்து காமராஜர் வந்து காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் காமராஜரும் பெரியாரும் அரசியல் ரீதியாக ஒன்றுபட்டவர்கள் தான். அப்போ காமராஜர் இந்த ஸ்டேட்மெண்டா ஓப்பன் ஸ்டேட்மெண்டா சொன்னாரு. ஓகேவா? 13th question, கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது தவறானது? எது தவறானது கேட்கிறாங்க, நல்லா பாத்துக்கணும். அப்போ மராத்திய மாநில உறவுகளை ஆய்வு செய்ய, சாரி மத்திய மராத்தியம் சொல்லிட்டேன், மத்திய மாநில உறவுகளை ஆய்வு செய்ய 1969 ஆண்டாம் தமிழ்நாடு அரசு ராஜமன்னார் கமிட்டி, ராஜமன்னார் கமிட்டி என்ற 2 உறுப்பினர்களை கொண்ட குழு ஒன்றை நியமித்தது. இது எது தவறானதா கேட்கிறாங்க. அப்போ இது வந்து தவறுதான். ஏன் சார்? இயரும் ரைட்டு தான், அது தமிழ்நாடு தான் அப்பாயிண்ட் பண்ணாங்க, அதுக்கு பேர் ராஜமன்னார் கமிட்டி தான். ஆனா 2 பேர் கிடையாது. எவ்வளவு பேர்? 3 பேர். குரூப் ஒன்ல அதிகமான மெம்பர்ஸ் வந்து தப்பு பண்ணியிருந்தாங்க. 3 பேர், 2 பேர் கிடையாது, 3 பேர். அடுத்து இது அகில இந்திய சேவைகளை ஒழிக்க வேண்டும் என்று பரிந்துரை செய்தது. அகில இந்திய சேவைனா ஆல் இந்தியா சர்வீசஸ் அப்படின்னு சொல்றோம்ல, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இந்த மாதிரி சர்வீசஸ் எல்லாம் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. ஆமா, ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க, ரைட்டு தான். நிதி ஆணையம் நிறுவப்பட்ட ஒரு நிரந்தர அமைப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது. பினான்ஸ் கமிஷன் சொல்றோமா, ஆர்டிகல் 280 வரும்ல பினான்ஸ் கமிஷன், அந்த நிதி ஆணையத்தை நிரந்தர அமைப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொன்னாங்க. அப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்ட் தான். நமக்கு என்ன இருக்கா, தவறானது தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் தவறானது. ஆப்ஷன் ஏ தான் நமக்கு ரைட்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, இ கவர்னன்ஸ் சம்பந்தமான ஒரு கொஸ்டின். விவசாய தகவல் சேவை வலையமைப்பு கீழ்காணும் தொகுப்பில் உள்ள தகவல்களை தருகிறது. அப்ப என்னதான், அப்போ விவசாய தகவல் சேவை அப்படின்னு ஒரு என்னது, ஒரு நெட்வொர்க் தான். ஓகே, அக்ரிஸ்நெட் அப்படிங்கிறாங்க. அந்த நெட்வொர்க் வந்து என்ன தகவல்கள் தான் சொல்லுது அப்படி பாருங்க. ஃபர்ஸ்ட் மழைப்பொழிவு, ஆமா மழைப்பொழிவு சம்பந்தமான தகவல் கொடுக்குது. அடுத்து உர இருப்பு நிலவரம், அதுவும் கொடுக்குது. உர இருப்பு நிலவரம் அதுவும் கொடுக்குறாங்க. அடுத்து குறைந்தபட்ச ஆதார விலை, அது சம்பந்தமான தகவல் கொடுக்கல. பண்ணை சமூகத்தின் துணை துறைகள் பற்றிய தகவல்கள், அதாவது பண்ணை சார்ந்து ஆக்சலரி, அது சிஸ்டர் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதுல எது வந்து கரெக்டானது அப்படின்னு கேட்கறாங்க. தகவல் வந்து தருகிறது. அப்போ ஆப்ஷன் 1 2 4, 1 2 4 ஆப்ஷன் பி தான் இது கரெக்ட். குறைந்த எம்எஸ்பி பத்தி சம்பந்தமான தகவல் வந்து இது தரவது கிடையாது. அடுத்து கடைசி கொஸ்டின், அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்பது கீழ்கண்டவற்றுள் எதனுடன் தொடர்புடையது அப்படி பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனமா அல்ல, தொளிப்பு நீர் பாசனமா அதுவும் கிடையாது, குடிநீர் பாசனம் மற்றும் கிணறுகள் செறிவூட்டு திட்டமா அதுவும் இல்லை, கடைசியா இருக்கிற குடிநீர் மற்றும் நிலத்தடி நீர் செறிவூட்டது. ஓகேவா, என்னது ட்ரிங்கிங் வாட்டரையும் கிரவுண்ட் வாட்டரையும் வந்து ரீசார்ஜ் பண்ணுவது, திருப்பி வந்து பல நிலைமை கொண்டு வரதா என்னது அத்திக்கடவு அவிநாசி திட்டம். ஓகேவா, இந்த நாட்களா வந்து கோரிக்கை இருக்கிறது. அந்த கொங்கு பெல்ட்ல வந்து என்னது இதை வந்து நிறைவேற்ற வேண்டுங்கிற கோரிக்கை இருக்குது. ஆனா இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, கூடிய விரைவில் நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லிருக்காங்க. இப்போ இதோட இந்த ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் நிறைவடைஞ்சது. கண்டினியூவா வந்து யூனிட் 9க்கும் ஒவ்வொரு வீக் வந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். Thank you.